வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமார் சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேசத் தொடங்குகிறேன். ஒரு காதல் பாட்டு, அதுதான் இன்னைக்கு வாழ்வெல்லாம் பாட்டு. அந்த காதல் பாட்டுக்கு எப்போதுமே வயசு கூடாது இல்லையா? காதல் பாட்டுக்கு எப்போதுமே 18 வயசு தான், 16 வயசு தான். ஒரு டீன் சிந்தனைகள், ஆசைகள் தான் அந்த எந்த காதல் பாட்டா இருந்தாலும் இருக்கும் இல்லையா? இந்த காதல் பாட்டும் அப்படியான ஒரு டீன் பருவத்தை தூண்டக்கூடிய, ஆசையை கிளர்ச்சி அடையக்கூடிய, அதாவது ஒரு கிறுகிறுப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பாட்டு. ஆனா இந்த பாட்டுக்கு வயசு 60. 1965வது வருஷத்துல வந்த இந்த பாட்டு 60 வருஷம் ஆயிடுச்சு இந்த 2025ல. இந்த படம் இன்னமும் நமக்கு ஒரு புத்தம் புதிய காப்பியா, அட என்ன படம் அப்படின்னு அந்த கலர்ஃபுல்லான ஒரு படமா நமக்கு இன்னைக்கும் இருக்கு. தமிழ் திரை உலகத்திலேயே ஒரு டபுள் ஆக்ஷனுக்கு ஒரு புது வடிவம் கொடுத்த வகையிலையும் இந்த படம் முக்கியத்துவம் வாய்ந்தது. புரட்சி தலைவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுடைய திரைப்படங்கள்லையும் இந்த படம் ஒரு தனித்துவம் வாய்ந்தது. ராமுடு பீமுடு அப்படின்னு தெலுங்கில் எடுக்கப்பட்ட என்டிஆர் நடித்த அந்த படத்தை தமிழில் எடுத்தார்கள் மக்கள் திலகத்தை வைத்துக் கொண்டு. அங்க என்டிஆர், இங்க எம்ஜிஆர். சினிமாவிலையும் சரி அரசியலும் சரி அப்படித்தான். ராமுடு பீமுடு இங்க வரும்பொழுது enga veettu pillai அப்படின்ற பெயர்ல இங்க வந்தது. அந்த எங்க வீட்டு பிள்ளையில ஒரு பாட்டு, குமரி பெண்ணின் உள்ளத்திலே குடியிருக்க நான் வர வேண்டும், மெல்லிசை மன்னர் பாட்டு இசையமைத்தது. டிஎம்எஸ் அவர்களும் சுசீலா அம்மாவும் பாடியிருப்பாங்க. இந்த பாட்டை படமாக்கின விதமே எனக்கு அப்பவே ரொம்ப வியப்பா இருக்கும். நான் திருச்சி பொன்மலை மேலக்கல்கண்டார் கோட்டை சண்முகா தேட்டர்ல இந்த படம் ரிலீஸ் ஆன சமயத்துல, அதாவது சாரி அந்த தேட்டர்ல இந்த படம் வந்தது ஒரு 79 80 அந்த சமயத்துல நான் இந்த படத்தை பார்க்கும்போது, அப்புறம் 84 85 அந்த சமயத்துல இந்த படத்தை நான் பார்க்கும்போது தொடர்ந்து 5 நாள் இந்த படத்தை நான் போய் பார்த்தேன். ஆமா, அந்த படம் 65ல பிறந்து வந்தது, நான் 68ல பிறந்தேன். ஆனா ஓடிய 6-7 நாட்கள்ல 5 நாட்கள் டெய்லி மேட்னி ஷோ, ஒரு நாள் நைட் ஷோ அப்படின்னு இந்த படத்தை பார்த்தேன். அதுக்கப்புறம் 84 85லயே அப்படி பார்த்தேன். அதற்கு பிறகு நான் அங்கே தேட்டரில் கல்கண்டார் கோட்டை மேலக்கல்கண்டார் கோட்டை சண்முகா தேட்டரில் நான் வேலை பார்த்தப்பவும் இந்த படம் வந்தப்ப சொல்லவா வேணும், 3 ஷோ டெய்லி 3 ஷோவும் பார்த்துக்கிட்டே இருந்தேன். அப்படிப்பட்ட ஒரு படம் இது. இந்த பாட்டை படமாக்கின விதம் முதல்ல சொல்லணும். என்னன்னாக்கா, Sarojadevi பெரிய பணக்காரர் வீட்டு பெண்ணு. இவர் நம்ம ரங்காராவ், SV Rangarao அவருடைய மகள் தான் சரோஜாதேவி. சரோஜாதேவி வீட்டுக்கு வந்திருப்பார் எம்ஜிஆர். அப்ப அவர் பெரிய ஆள் இல்லையா, அவருக்கு தெரிந்த ஒருத்தர் வந்து படம் எடுப்பாங்க. அந்த ஷூட்டிங் பார்க்கறதுக்காக எம்ஜிஆரும் சரோஜாதேவியும் போயிருப்பாங்க. அப்படி போயிருக்கும்போது அங்க ஒரு செட்டு போடப்பட்டு பாட்டு அங்க படமாக்குவாங்க. அதுதான் குமரி பெண்ணின் உள்ளத்திலேன்னு. இந்த பாட்டை ஆரம்பிக்கும் போது டிஎம்எஸ் வாய்ஸ் இருக்காது. குமரி பெண்ணின் உள்ளத்திலே குடியிருக்க நான் வர வேண்டும், குடியிருக்க நான் வருவதென்றால் வாடகை என்ன தர வேண்டும் அப்படின்னு அங்க ஆரம்பிக்கும். டிஎம்எஸ் வாய்ஸ் இல்லாம அந்த ஹீரோ ஹீரோயின் அந்த படத்துல நடிக்கிறவங்க ஆடுவாங்க. அப்படி ஆடிட்டே இருக்கும்போது இங்க எம்ஜிஆர் அந்த காட்சியை பார்ப்பாரு, சரோஜாதேவி அந்த காட்சியை பார்ப்பாங்க, எம்ஜிஆர் சரோஜாதேவியை பார்ப்பாரு, சரோஜாதேவி எம்ஜிஆரை பார்ப்பாங்க, திரும்ப அந்த பாட்டை பார்ப்பாங்க. அப்படியே கட் ஆயிடும். ஷூட்டிங்லாம் முடிஞ்சு வீட்டுக்கு வர மாதிரி காட்சி அமைச்சிடும், வீட்டுக்கு வந்திருப்பாங்க அப்படின்னு இருக்கும். அப்போ அவருடைய எம்ஜிஆருக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிற சரோஜாதேவி வீட்டில் இருக்கிற ஒரு ரூம்ல எம்ஜிஆர் அவர்கள் அப்படியே குமரி பெண்ணின் உள்ளத்திலே குடியிருக்க நான் வர வேண்டும் அப்படின்னு முள்ள ஆரம்பிப்பாரு. அங்க அவர் நினைச்சிட்டு இருக்கிற சரோஜாதேவி அங்க வந்திருக்கிற மாதிரி இருக்கும். டக்குன்னு அடுத்தாப்புல மியூசிக்கோட ஆரம்பிச்சு ஒரு குதூகலமான ஒரு இசை அங்கே தூவுவார் மெல்லிசை மன்னர். அதற்கு பிறகு டிஎம்எஸ் சுசீலாவுடைய ராஜாங்கம் ஆரம்பிச்சிடும். எம்ஜிஆர் சரோஜாதேவி சேர்ந்து டூயட்டா இந்த பாட்டை கனவுல பாட ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு இருக்கும். இப்போ ஏன் இவ்வளவு டீட்டெயிலாக இந்த பாட்டை சொல்றேனாக்கா, அவ்வளவு ஸ்ரத்தையோட சின்சியரா அந்த பாட்டை அந்த காலத்திலேயே எப்படி காட்சிப்படுத்தி சினிமா ஷூட்டிங்கை அவங்க நினைக்கிறது, அதுக்கப்புறம் இந்த இது மாதிரிலாம் வந்திருக்கு. தில் மாதிரியான படங்கள்ல அது இதுன்னு நிறையவே வந்திருக்கு. இருந்தாலும் கூட இந்த பாட்டு 60 வருடங்களுக்கு முன்னாடியே இப்படி படமாக்கப்பட்டது. அதனாலதான் enga veettu pillai பார்த்து பார்த்து செதுக்குனது தான் நமக்கு இன்னைக்கும் இருக்கு. இன்னைக்கு இதை விட இன்னொரு விஷயமும் சொல்றேன். நானாணையிட்டால் அப்படின்னு எம்ஜிஆர் பாடி மிகப்பெரிய அளவுக்கு பரபரப்பாச்சு. அதுக்கு அடுத்த கட்டத்துல அரசியல்லையும் அந்த பாட்டு பயன்பட்டுச்சு இல்லையா? கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். எங்க வீட்டு பிள்ளையில ஒரு பெரிய வலுவான வில்லன்னே கிடையாது. எம்என் நம்பியார் தான் வில்லன். ஆனா எம்என் நம்பியார் யாரு? எம்ஜிஆருடைய அக்கா பண்டரிபாயினுடைய வீட்டுக்காரர். அப்புறம் எப்படி வலுவான ஹீரோ வில்லனா இருக்க முடியும்? தவிர வலுவான வில்லனாவே அந்த படத்துல அவர் இருக்கவும் மாட்டார். மிரட்டிட்டே இருப்பாரு. எம்ஜிஆரை வந்து அடிப்படையை வச்சுக்கிட்டு இருக்கிறத தவிர வேற எந்த தப்பு தட்டாவும் அவர் செய்ய மாட்டார். கிளைமாக்ஸ்ல அவர் திருந்திடுற மாதிரியும் அவரை வந்து மன்னித்து ஏற்றுக்கொள்வது மாதிரி தான் காட்சி அமைக்கப்பட்டிருக்கும். அப்படி நான் சொல்றதுல உங்களுக்கு ஒரு சந்தேகமோ குழப்பமோ இருந்ததுன்னா enga veetu pillaiய இன்னொரு தடவை கூட நீங்க பாருங்க. இப்ப பாட்டுக்கு போகலாம்.
சரி, கணவர்லாம் ஆரம்பிச்சிருச்சு. குமரி பெண்ணின் உள்ளத்திலே குடியிருக்க நான் வர வேண்டும், குடியிருக்க நான் வருவதென்றால் வாடகை என்ன தர வேண்டும். உடனே சுசீலாம்மா, குமரி பெண்ணின் கைகளிலே காதல் நெஞ்சை தர வேண்டும், காதல் நெஞ்சை தந்துவிட்டு குடியிருக்க நீ வர வேண்டும். ஆஹான்னு நடுவில் முன்னாடியே ஒரு ஹம்மிங் வரும், அது ரொம்ப பிரமாதமா இருக்கும். அது வாலி அவர்கள் எழுதின பாட்டு அது. அதுக்கு அடுத்தாப்புல எப்படியான வார்த்தைகளை அந்த சந்தங்களுக்கு விளையாட வச்சிருக்காரு பாருங்க அந்த வரிகளை போட்டு. திங்கள் தங்கையாம் தென்றல் தோழியாம் கன்னி ஊர்வலம் வருவாள், திங்கள் தங்கையாம் தென்றல் தோழியாம் கன்னி ஊர்வலம் வருவாள். சுசீலாம்மா, அவள் உன்னை கண்டு உயிர் காதல் கொண்டு தன் உள்ளம் தன்னையே தருவாள். எப்படி பாருங்க வரியில, அவள் உன்னை கண்டு உயிர் காதல் கொண்டு தன் உள்ளம் தன்னையே தருவாள். அதுக்கு அடுத்தாப்புல டிஎம்எஸ் பாடுவாருங்க. எனக்கு ரொம்ப அந்த இடத்துல டிஎம்எஸ் பாடி இருக்கிற ஸ்டைல் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த அந்த வரிகள் அவர் பாடின விதத்துக்காகவே இந்த பாட்டை நான் பல நூறு முறை திரும்ப திரும்ப கேட்டதுண்டு. தன் உள்ளம் அவள் உன்னை கண்டு உயிர் காதல் கொண்டு தன் உள்ளம் தன்னையே தருவாள், அவள் உன்னை கண்டு உயிர் காதல் கொண்டு தன் உள்ளம் தன்னையே தருவாள் அப்படின்னு இருக்கா. நான் அள்ளி கொள்ள அவள் பள்ளி கொள்ள சுகம் மெல்ல மெல்லவே புரியும். இதான் நான் அள்ளி கொள்ள அவள் பள்ளி கொள்ள சுகம் மெல்ல மெல்லவே புரியும். சுசீலாம்மா, கை தொடுவார் தொடாமல் தூக்கம் வருமோ துணையை தேடி நீ வரலாம், தொடுவார் தொடாமல் தூக்கம் வருமோ துணையை தேடி நீ வரலாம். குமரி பெண்ணின் உள்ளத்திலே குடியிருக்க நான் வர வேண்டும், குடியிருக்க நான் வருவதென்றால் வாடகை என்ன தர வேண்டும். டிங் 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 டிங். ஐயோ, அதான் மெல்லிசை மன்னர். அடுத்த வரி பாருங்க, வாலி அவரன். பூவை என்பதோர் பூவை கண்டதும் தேவை தேவை என்று வருவே. உடனே சுசீலாம்மா, இடை மின்னல் கேட்க நடை அன்னம் கேட்க அதை உன்னை கேட்டு நான் தருவேன். ஆஹா, வரிகள்ல விளையாடுறாரு பாருங்க.
பூவை என்பதோர் பூவை கண்டதும் தேவை தேவை என்று வருவேன், இடைமின்னல் இடைமின்னல் கேட்க நடை அன்னம் கேட்க அதை உன்னை கேட்டு நான் தருவேன், கொடுத்தாலும் என்ன எடுத்தாலும் என்ன ஒரு நாளும் அழகு குறையாது, அந்த அழகே வராமல் ஆசை வருமோ அமுதும் தேனும் நீ பெறலாம், குமரி பெண்ணின் உள்ளத்திலே குடியிருக்க நான் வர வேண்டும், குடியிருக்க நான் வருவதென்றால் வாடகை என்ன தர வேண்டும், குமரி பெண்ணின் கைகளிலே காதல் நெஞ்சை தர வேண்டும், காதல் நெஞ்சை தந்துவிட்டு குடியிருக்க நீ வர வேண்டும். அந்த ஹம்மிங் அதோட அந்த கனவு பாட்டு முடிகிற மாதிரி இருக்கும். இதுல இந்த பாருங்க, ஃபர்ஸ்ட் வரி என்ன பாருங்க, குமரி பெண்ணின் உள்ளத்திலே. இதே இந்த பாட்டுடைய இந்த வரியை இழுத்து கொண்டு பாக்யராஜ் சார் ஒரு படத்திலே நடிச்சார். பாக்யராஜ் சார், விஜயன் சார், ராதிகா மேடம்னு ஒரு படம் நடிச்சாங்க. அந்த படம் தான் குமரி பெண்ணின் உள்ளத்திலே. ரா சங்கரன் அப்படின்னு நிறைய படங்கள் அப்பா கேரக்டர்கள் நடித்தவர் தான் அந்த படத்தை டைரக்ட் பண்ணினார்னு நினைவு இருக்கு. இந்த எம்ஜிஆருடைய தாக்கம் தான் அப்படி ஒரு தலைப்பை வச்சது அப்படின்னு கூட ஞாபகம் இருக்கு எனக்கு. இந்த பாட்டை வந்து எங்க அத்தை பையன் ரவிக்குமார் அண்ணான்னு பேரு, ரவி அண்ணான்னு பேரு. அவர் வந்து கும்பகோணம் தேப்பெருமாநல்லூர்ல அவங்க எங்க ரவி அண்ணாவுக்கு கல்யாணம் ஆச்சு. அப்போ எனக்கு நான் 8வதோ 9வதோ அது மாதிரி 7வதோ என்னமோ படிச்சிட்டு இருக்கிறேன் நான். அப்போ நலங்கு இந்த சமயத்தில் ஏதாவது பாட்டெல்லாம் பாடுவாங்க. அப்படி பாடும்போது எங்கள் அத்தை பையன் மூத்தவர் ரவி அண்ணா வந்து இந்த பாட்டை பாடினார். குமரி பெண்ணின் உள்ளத்திலே அப்படின்னு பாடினார் 4 வரி. நான் ஒரு கமெண்ட் அடிச்சிட்டேன். அப்போ நான் 6வது 7வது படிக்கும் போதே அந்த கமெண்ட்டோட இதை முடிவு செய்கிறேன். குமரி பெண்ணின் உள்ளத்திலே குடியிருக்க நான் வர வேண்டும், குடியிருக்க நான் வருவதென்றால் வாடகை என்ன தர வேண்டும், 5 பைசா அப்படின்ற டக்குன்னு நான் 5 பைசா தான் ஒரு மிட்டாய் வாங்கி சாப்பிடலாம்ல வாடகைன்னும் போது நான் அப்படி ஒரு ஜாலியா அப்படி சொல்லிட்டேன் நான். இந்த வாழ்வெல்லாம் பாட்டுல இந்த பாட்டும் ஒரு தித்திப்பான ஒரு லவ்வபிள் சாங்கு, ஒரு மெலடி சாங்கு, ஒரு டூயட் சாங். மெல்லிசை மன்னருடைய பாட்டு, டிஎம்எஸ் அவர்களுடைய பாட்டு, எல்லாத்துக்கும் மேல namma makkalthilagam puratchithalaivar MGR அவர்களுடைய பாட்டு. இந்த வாழ்வெல்லாம் பாட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்து இந்த Relax with Ramji சேனலை ஆதரிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.